காதலித்த வேறு சமூகத்தைச் சேர்ந்த இளைஞரை பட்ட பகலில் காவல் நிலையம் அருகே வைத்து பெண்ணின் உறவினர்கள் கத்தியால் வெட்டி படுகொலை செய்துள்ளனர். ஆணவ படுகொலை செய்த குற்றவாளிகள் சிக்கியது எப்படி? இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கரூரில் காவல் நிலையம் அருகே 22 வயதான ஹரிஹரன் தாக்கப்படும் காட்சி இது. மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்ட இளைஞர் உயிரிழந்துள்ளார். ஜாதி பிரச்சனையில் ஆணவ படுகொலை நடந்தது எப்படி? கரூர் காமராஜபுரம் சாலையைச் சேர்ந்தவர் 22 வயதான ஹரிஹரன். இவர் அதே பகுதியில் முடி திருத்தகம் நடத்தி வருகிறார். அதே பகுதியில் வசிக்கும் வேறு சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணை கடந்த 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். காதலி தனியார் கல்லூரியில் ஆங்கில பிரிவில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். ஹரிஹரன் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதால் பெண்ணின் குடும்பத்தினர் காதலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஆனால் பெண்ணோ ஹரிஹரனைத்தான் திருமணம் செய்யப்போவதாக உறுதியாக கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அவரது குடும்பத்தினர் ஹரிஹரனை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படி ஹரிஹரனை புதன்கிழமை பிற்பகலில் கரூர் பசுபதீஸ்வரர் கோவில் முன்பு வரும்படி அழைக்க வேண்டுமென பெண்ணை மிரட்டி பேசச் சொல்லியுள்ளனர். காதலியும் அவ்வாறே ஹரிஹரனை அழைத்துள்ளார். அதை நம்பிய ஹரிஹரனும் புதன்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு பசுபதீஸ்வரர் கோயில் முன்பு வந்துள்ளார். அங்கு நின்றிருந்த காதலியிடம் அவர் அருகில் சென்று பேச முயன்றபோது மறைந்திருந்த காதலியின் உறவினர்கள் சுற்றிச் சூழ்ந்து ஹரிஹரனை பிடித்துக் கொண்டனர். பின்பு அங்கிருந்து தரதரவென இழுத்து வந்து நகராட்சி அலுவலகம் முன்பு கல்லால் அடித்து தாக்கியுள்ளனர். ஒரு கட்டத்தில் பெண்ணின் பெரியப்பா 50 வயதான சங்கர் என்பவர் கத்தியால் வலது மார்பில் குத்தவே அந்த கத்தி மார்பில் ஊடுருவி முதுகில் வெளிவந்துள்ளது. பின்னர் முதுகில் கத்தியால் வெட்டி உள்ளனர். அவரை அடித்து உதைத்து சித்திரவதை செய்துள்ளனர். சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து 100 மீட்டர் தொலைவில்தான் கரூர் நகர காவல் நிலையமும் உள்ளது. கடும் தாக்குதலுக்கு பின் மயங்கி விழுந்த ஹரிகரனை பெண்ணின் உறவினர்களே காரில் ஏற்றி கரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ஹரிஹரன் உயிரிழந்தார்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்.